இவங்க பண்ற பூஜையில நான் கலந்துக்குவேன். நீ ஏதோ நல்லது நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்க இல்ல? ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த பூஜைலாம் பெரியவங்க ஆசைக்கு தான். இதை பண்ணினா நான் திருந்தி உன் கூட அன்பாயிடுவேன்னு நீ ஒரு மனக்கோட்டை கட்டாத, அதை சுத்தமா அழிச்சிரு. ஏய், நான் ஒரு வியாபார டீலிங்காக தான் உன்னை கல்யாணம் கட்டிக்கிட்டேன். உன்னை கட்டினதே பெருசு, இதுல வாழ வேற செய்யணுமா? ஏதோ கொஞ்ச நாள் அப்பா சொன்னதுக்காக அமைதியா இருக்கிற மாதிரி இருப்பேன். ஏன்னா எனக்கு எங்க அப்பா சொத்தும் அவருக்கு என் மேல இருக்கிற நல்ல எண்ணமும் அப்படியே இருக்கணும். அவர்கிட்ட நல்ல பேர் வாங்க இது ஒரு வழி. எனக்கு இதனால எதுவும் மாற போறது இல்லை, உனக்கும் எதுவும் மாறாது. இந்த பூஜையெல்லாம் சும்மா. எப்போ உன் விஷயத்தை முடிக்கணுமோ அப்ப மாமா உன் குழந்தை கிடக்க கச்சிதமா முடிச்சிருவேன். அது வரைக்கும் இதெல்லாம் நல்லா அனுபவிச்சுக்க. மாமனை கட்டினதுக்கு குறைஞ்சபட்சம் இது கூட இல்லைன்னா எப்படி? ஆனா ஒண்ணு, இது நிரந்தரம் இல்லை, தற்காலிகமானது. அதை மட்டும் மறந்துடாத.
ஐயோ, என்ன மாமா, என்ன மாமா இது? வேணாம் மாமா, நாம இப்ப பூஜைக்கு போறோம் மாமா. மாமா, இது ரொம்ப தப்பு மாமா.
ஏய், முதல்ல புருஷனை கும்பிட கத்துக்க, அப்புறம் சாமிக்கெல்லாம் பயப்படலாம். கணவனே கண் கண்ட தெய்வம். புருஷனை ஏமாத்தி புள்ளைய பெத்துக்கிறவ நல்ல மாதிரி வேஷம் போடுறியா? ஏய், இன்னைக்கு சாமிக்கு பூஜை, சீக்கிரமே உனக்கும் நடக்கும்டி. உனக்கு இருக்குடி.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். அப்படியே கல்யாணத்துல இருந்த சந்தோஷம் இப்ப எனக்கு வருது. என் தேவதைய நான் கைப்பிடிக்க இருந்த அந்த நேரத்துல எனக்கு எவ்வளவு பெருமை இருந்ததோ இப்பவும் அதே ஃபீலிங். என்ன தெரியுமா? உனக்கு
எரியுது.